கட்சி பலவீனமாக இருக்கிறது அவங்களுக்கு தெரியுது.
இருக்கு.
எடப்பாடிக்கு தெரிஞ்சும் வந்து கட்சியை பலப்படுத்த மறுக்கிறாரு.
ம்.
அவங்க என்னடா இப்படி கட்சி தொண்டர்களே என்ன நினைக்கிறாங்க, நீ பொதுக்குழுக்கு வந்த கட்சி தொண்டர்கள் பல பேர்கிட்ட நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பேசியிருக்காங்க.
ம்.
சார் கட்சி பலவீனமாக இருக்குது, நல்லா தெரியுது எங்களுக்கு.
ம்.
டெல்டாவில் நாலு டிஸ்ட்ரிக்டில் நாங்கள் ஒன்றுமே வாங்க மாட்டோம் அந்த வாட்டி. அங்கே விவசாயிகள் ரொம்ப இதாக இருக்காங்கன்னு சொல்கிறாங்க.
ம், ம்.
அப்படி இருந்து கூட விவசாயிகள் வந்து திமுக தான் ஓட்டு போடுவாங்க. பதினாலு லட்சம் டன்னு வந்து ப்ரொக்யூர் பண்ணியிருக்காங்க இந்த வாட்டி டிஎம்கே.
ம்.
இது வரலாற்றே இல்லாத அளவு ப்ரொக்யூர்மெண்ட்டு.
ஆ, ஆ.
பயிர் இன்சூரன்ஸ் அது இதுன்னு அதெல்லாம் கொடுக்குறாங்க.
ஆ, ஆ.
இது இப்போ பொங்கலுக்கு ஒரு ஐயாயிரம் ரூபா கொடுக்க போகிறாங்க.
ஆ, ஆ. ஆ.
இப்போ வேறு உரிமை தொகையை வேறு பதினாறு லட்சம் அதிகமாக கொடுத்துட்டு பதினாறு லட்சம் பேருக்கு அதிகமாக கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் அவங்க வந்து ஓட்டை வந்து எடுக்கிறதுக்கான எல்லா வழியும் பண்ணிட்டு இருக்காங்க அவங்க.
ம், ம். ம், ம்.
அதனால் நாங்கள் எஸ்ஐஆரில் வேலையே செய்யலை. நாங்கள் யார் அதிமுக தொண்டர்கள் எஸ்ஐஆரில் வேலையே செய்யலை, எங்களுக்கு தோப்போன்றது தெரியுது அப்படின்னு.
ஆ. வேலை. ஆ. ம், ம்.
அதனால் வந்து நாங்கள் எதுக்கு சார் நாங்கள் வந்து கஷ்டப்படணும் அப்படின்ற மாதிரி அவங்க ஃபீல் பண்ணுறாங்க.
ம். ம், ம்.
எடப்பாடி இதை வந்து தெரிஞ்சே பேசாமல் இருக்கார்.
அவங்க அப்ப வின்னிங்க எக்ஸ்பெக்ட்டே பண்ணல. அவங்க ரெண்டாவது இடத்த தக்க வச்சா போதுங்கிற மனநிலை.
இப்போ அதுவே கேள்விக்குறியாக இருக்கு.
கேள்வி. ஓகே.
ரெண்டாவது இடமே கேள்விக்குறியாக இருக்குது. விஜய் அங்கே போட்டிக்கு வராரு.
தவெக கொஞ்சம் ஃபோர்ஸா இருக்கு.
ஆ அவன் ஃபோர்ஸாக திமுகவை எதிர்க்கிறதுக்கு என்ன காரணம்னா அதிமுகவுக்கு போகிற திமுக ஓட்டு எடுக்கணும்னு தான் எதிர்க்கிறான் ஆக்சுவலாக அவன்.
ஓகே.
ஆனால் அவனே ரெண்டாவது இடத்துல வந்து ரீப்ளேஸ் பண்ணுவானு தினகரன் சொல்கிற மாதிரி அதிமுக என்டிஏ கூட்டணி மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்படும் தானே சொல்கிறாரு தினகரன்.
ம், ம். சொல்றாரு. ஆமா.
ஸோ அதனால் பார்க்கும்பொழுது அதிமுக தன்னோட ரெண்டாவது இடத்தை தக்க வைக்குமான்றதே கேள்விக்குறியாக இருக்குது.
பெரிய கேள்வி.
திமுகவுக்கு எதிரான அதிருப்தி இருந்தால் கூட அந்த அதிருப்தியை கேஷ் பண்ணுறதுல வந்து விஜய்க்கும் அதிமுகவுக்கான போட்டி அல்லது சீமான் மூணாவதாக இருக்கிற அவங்க மூணு பேருக்குமான போட்டியில் அது ஓட்டுகள் பிரியறது இருக்குல்ல, அதில் வந்து அதிமுக த ஒதுக்கப்படுமா ஓரங்கட்டப்படுமான்னு ஒரு விஷயம் இருக்குல்ல.
ஓ. ம்.